இந்த BoxOffice reviews எல்லாம் உங்கள் கண்களுக்கு முன்னால் ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்திவிட்டது. இந்த வருஷம் ஒரு புதிய சாதனை. Coolie படம் நூற்று எழுபது கோடி முதல் நாள் வசூலை எட்டியிருக்கும் பக்கம் இன்னும் அதிர்ச்சி இருக்கிறது. நீங்கள் கேட்டது எது? வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Prime Buster News. இன்று நம்ம பார்க்க போறது Coolie படத்தின் அசரரை தந்த முன்னணி வார்த்தைகள். பிரபல நடிகர் Rajinikanth நடித்த இந்த படம் பாக்ஸ் ஆபீஸில் புது சாதனைகள் படைத்திருக்கிறது. நேற்று முன்பு கர்நாடகாவில் பத்து கோடி ரூபாயில் முன்பதிவு. அதேபோல் ஆஸ்திரேலியாவில் எட்டு லட்சம் டாலர் வசூல். உலகளவில் வெளிநாட்டு வசூலின் புதிய சரிவுகளை கவர்ந்த இந்த படம் பாக்ஸ் ஆபீஸில் பல சாதனைகள் படைத்துள்ளது. அது மட்டுமன்றி படத்தின் சாதனைகள் அவ்வளவு பலமாக இருக்கின்றன. இது உங்களுக்கு தெரியுமா? அடுத்த பரபரப்பான செய்தி, Gulf நாடுகளில் நூற்று ஐம்பதாயிரம் டிக்கெட்டுகளை விற்று இந்த படம் அசத்தல் சாதனை ஒன்றை அமைத்துவிட்டது. மேலும் பெங்களூருவில் அதிகமான ஷோக்கள். இப்படம் வெற்றி பெற்ற காரணங்கள் என்ன? சினிமா உலகில் இது எப்படி மாறுதல்களை உருவாக்குகிறது? இந்த வெற்றிக்கு காரணமாக என்ன இருக்க முடியும்? சினிமா உலகில் இந்த படம் கலக்கும் போது பல தரமான பார்வைகள் ஒன்று சேர்ந்து வெற்றி பெற்றிருக்கின்றன. இது அதிர்ச்சியை நமக்கு கொடுக்கும் புதிய உளம். இந்த சாதனை புதிய புரட்சியை ஏற்படுத்துமா? அல்லது இந்த சாதனை சினிமா உலகில் புதிய முன்னணியை குறிக்கிறதா? நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.